ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்டான பள்ளிபாளையம் ஸ்டைலில் சிக்கன் தாங்க எப்பயும் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த டைம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம முட்டையை வச்சு செஞ்சுருக்குறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் முட்டை வறுவல் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து 4 முட்டை வந்து எடுத்துருக்குறேங்க. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 4 முட்டையும் வந்து தண்ணியில் போட்டுறேன். இது ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான முட்டை வறுவல் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ முட்டை வேக வச்சு எடுத்தாச்சு, இதை உரிச்சிடலாம். அவ்வளோதாங்க, 4 முட்டை இப்போ வந்து உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த பள்ளிபாளையம் ஸ்டைலில் முட்டை வறுவலுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிய விட்டுறேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த வரமிளகாய், கொஞ்சமாக தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறோம், கொஞ்சமாக கறிவேப்பிலை, இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துட்றேங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, வீட்லேயே அரைச்ச கறி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற முட்டை வந்து முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த முட்டை வந்து இந்த மசாலாலாம் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் பள்ளிபாளையம் முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டை வறுவல் தக்காளி சாதம் தனியாகவும் சாப்பிட்லாம், எதோட சைடிஷை வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான பள்ளிபாளையம் முட்டை வறுவல் ரெடி. Thanks for வாட்சிங். Bye friends.